இயக்குனர் மணிரத்தினம் இயக்கத்தில் உலகநாயகன் kamal haasan நடித்துள்ள படம் thug life. 1987ஆம் ஆண்டு வெளிவந்த நாயகன் படத்திற்கு பிறகு தற்போது 38 வருடங்கள் கடந்து மணிரத்தினம் kamal கூட்டணியில் உருவாகி உள்ள படம் என்பதால் இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு ரசிகர்கள் இடையே அதிகரித்து உள்ளது. இந்த படத்தில் kamal அவர்களுடன் இணைந்து சிம்பு, திரிஷா, அபிராமி இன்னும் பலரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து உள்ளனர். கடந்த 24ஆம் தேதி இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. பல பிரபலங்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். கன்னட சூப்பர் ஸ்டாரான சிவராஜ்குமார் அவர்களும் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டு இருந்தார். அப்போது மேடையில் பேசிய உலக நாயகன் அவர்கள் உயிரே, உறவே, தமிழே என்று தன் பேச்சை தொடங்கினார். அப்போது சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிவராஜ்குமார் அவர்களை சுட்டிக்காட்டி பேசிய kamal அவர்கள், அவர் வேறு மாநிலத்தில் வசிக்கும் தனது குடும்பம் என்று கூறினார். மேலும் கன்னடம் தமிழில் இருந்து உருவானது என்றும் கூறினார். இந்த வார்த்தை தற்போது பெரும் சர்ச்சைக்குரியதாக மாறியுள்ளது. தமிழ் மொழியில் இருந்துதான் கன்னடம் உருவானது என்று உலகநாயகன் kamal அவர்கள் பேசியதற்கு கர்நாடகாவில் கடும் எதிர்ப்பு கிளம்பி உள்ளதாக செய்திகள் வெளிவந்து உள்ளது. இதனால் thug life படம் கர்நாடகாவில் திரையிடுவதற்கு தடை ஏற்பட வாய்ப்புள்ளதாகவும் கூறி வருகின்றனர்.